எம்மை அறியாமலேயே எம்மில் அநேகமானோர்கள் உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கும் மூன்று விதமான பொருட்களை வீட்டில் தினமும் உபயோகிக்கின்றோம். நான்ஸ்டிக் பேன், இதில் கீறல் ஏதேனும் விழுந்திருந்தால் அதை நாம் சூடாக்கும் பட்சத்தில் P F O A என்ற நச்சை அது வெளியேற்றும். இது நுரையீரல் பாதிப்பை ஏற்படுத்தும். அது மாத்திரமல்லாமல் உடல் அசதியையும் ஏற்படுத்தும். இதற்கு மாற்றீடாக நாங்கள் காஸ்ட் அயன் இரும்பு பாத்திரங்களையும் அதேபோல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலையும் பாவிக்கலாம். சென்டட் கேண்டில்ஸ், வாசனை ஊட்டும் மெழுகுவர்த்திகள். இதில் பரஃபீனும் அதேபோல் கெமிக்கலினால் செய்யப்பட்ட பல வாசனை திரவியங்களும் கலந்து காணப்படுகின்றன. இதன் பக்க விளைவாக பென்சாயின் அதேபோல் டொலோயின் போன்ற நச்சுக்கள் வெளியேற்றப்படுகின்றன. இவை எங்களது லங்ஸுக்கு தீங்கை ஏற்படுத்தும். இதற்கு மாற்றீடாக நாங்கள் ஊதுபத்தி மற்றும் நல்ல வாசனை மரச்செடிகளை வீட்டினுள் வைக்கலாம். பிளாஸ்டிக் சாப்பிங் போர்ட்ஸ், இதை நாங்கள் தொடர்ந்து பாவிக்கும் பட்சத்தில் மைக்ரோ பிளாஸ்டிக் துகள்கள் உணவில் கலந்து விடுகின்றன. இதற்கு மாற்றீடாக மரத்திலான ஆன வுடன் போர்ட்ஸ்களை நாங்கள் பாவிக்கலாம். சிறிய மாற்றங்களை ஏற்படுத்துவதன் மூலம் நாம் ஆரோக்கியமாக மாறுவதுடன் சூழலையும் ஆரோக்கியமாக மாற்றக்கூடியதாக இருக்கும். அப்படியானால் நாங்கள் வீட்டையும் டீடாக்ஸ் செய்ய ஆரம்பிப்போமா?